ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. கிளியராக தெரியுதான்னு தெரியல, ஏன்னா கிளார் அடிக்குது பின்னாடி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாப்பாவுக்கு சின்ன வயசில் யூஸ் பண்ண இதை தான் நான் வந்து பத்திரமா வச்சுருக்கேன். அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். பாருங்க, இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாப்பா ஒரு நாலு நாள் இருக்கும். அப்போ வந்து எங்கள் அப்பா அம்மா எங்கள் அப்பா அம்மா வாங்கிட்டு வந்தது. பாப்பா பார்க்குறக்கு திருச்செந்தூர்லேருந்து வந்தாங்க. நிறைய ட்ரெஸ், இது மட்டும் இல்லை, நிறையா வாங்கிட்டு வந்தாங்க. பாப்பாவை படுக்க வைக்கிறது அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்தாங்க. அது ஒன்று நான் வச்சுருக்கேன், இன்னும் வர நேரம் நினைவாக வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொன்று வச்சுருக்கேன். இன்னொன்றுனா என்னென்னா, அது அவளுக்கும் எனக்கும் சொந்தமானது. அது வச்சுருக்கேன். எத்தனை பேர் இந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. அது என்னன்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த தெரியுதா உங்களுக்கு என்னன்னு? இது பத்திரமா வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாப்பாட்ட பாப்பா வளர்ந்த பிறகு காட்டணும். பாப்பா இது உனக்கும் எனக்கும் உள்ள இதுமா அப்படின்னு காட்டணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அவட்ட வந்து நல்லா காட்டணும், உன்னுடைய நினைவாக நான் வச்சுருக்கேன், நீ பிறந்தப்போ இருந்தது அப்படின்னு சொல்லி அவட்ட காட்டணும். அது ஃபீல் தனி ஃபீல் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கும் அந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு. எனக்கெல்லாம் அந்த பாக்கியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எங்கள் அம்மாவே இல்லை. வச்சிருந்தாங்களா அது என்னன்னு தெரியல எங்கள் அம்மா அந்த மாதிரிலாம். ஆனால் எங்கள் அம்மாவே இல்லைங்கும் போது சரி பரவாயில்ல, அதுக்கு தான் அம்மா வந்துட்டு பறந்துட்டாங்கல்ல அவங்க. இனிமேல் நம்ம நம்மளோட ஆசையெல்லாம் நம்ம பொண்ணுக்கு அவ்வளோ ஞாபகமாக வச்சுக்கிறோம். நம்ம என்னெல்லாம் ஞாபகமாக வச்சா நமக்கு நல்லாயிருக்கும், நம்ம அம்மா வந்து நமக்கு என்னெல்லாம் ஞாபகார்த்தமாக வச்சுட்டு போனால் நமக்கு சந்தோஷப்பட்டிருப்போமோ அதை வந்து அவளுக்கு வந்து நான் கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். அதனால தான் நான் இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் நான் பார்த்து பார்த்து தினமும் நினச்சிக்கிட்டே இருப்பேன். இதை வந்து நினச்சி நினச்சி பார்த்து பார்த்து சந்தோஷப்படுவேன். இந்த இடத்துல நான் இதை சொல்லணும்னு நான் விரும்பினேன். அதனால தான் அந்த வீடியோ. எதுக்குன்னா நான் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து நாளைக்கு என் பொண்ணு வளர்ந்து வந்து பார்க்கணும் அப்படிங்கிறனால இந்த இடத்துல வந்து இதை வந்து நான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன் இந்த இடத்துல யூடியூப்பில். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.